சூப்பராக ஈஸியாக செய்யக்கூடிய சக்கரை பொங்கல் தான். ஒரு கப் அளவுக்கு பச்சரிசியும் கால் கப் அளவுக்கு பாசி பருப்பும் எடுத்துருக்கிறேன். இதை லைட்டாக வெறும் கடாயில் ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வறுத்துட்டு நல்லா மூணு தண்ணியில் கழுவிட்டு ஒரு கால் மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்க போகிறேன். இப்போ ஒரு பெரிய குக்கர் அல்லது நல்ல பெரிய பாத்திரம் இருந்தாலும் எடுத்துக்கலாம். இரநூறு பால் ஆட் பண்ணிக்கிறேன், பசும்பால். அது கூட அரிசிக்கும் பருப்புக்கு ஏற்ற மாதிரி ஒன்றரை கப் அளவுக்கு ஒரு மூணு கப் அளவுக்காவது தண்ணி வர்ற மாதிரி ஊற்றி கொஞ்சம் கொதித்த பிறகு ஊற வச்சுருந்த அந்த அரிசியும் பாசி பருப்பையும் உள்ளே ஆட் பண்ணிட வேண்டியதான். தண்ணி கொஞ்சம் நிறையாவே வச்சுட்டுனா குழஞ்சிரும். விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். இது கூட நல்லா பாகு காய்ச்சி வச்சுருக்கிற வெல்லத்தை ஆட் பண்ணி விட்டுட்டு வடிகட்டி வச்சு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தூசு ஏதாவது இருந்தாலும் போயிடும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டணும். வெல்லம் சேர்க்க சேர்க்க அந்த சாதம் நல்லா கொஞ்சம் மசிஞ்சு வந்துடும். பால் சேர்த்துருக்கிறதுனால சாதமும் ரொம்பவே சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே நல்லா பொங்கல் இறுகி வர ஆரம்பிச்சிடும். இந்த டைமில் நம்ம அதுக்கு நெய் விட்டு ஃபஸ்ட்டு சின்ன சின்னதாக கட் பண்ண தேங்காய் சில்லை போட்டு வறுத்து விட்டுக்கணும். தேங்காய் சில்லு வறுத்து போடும்போது சக்கரை பொங்கல் சாப்பிடும்போது செம டேஸ்ட்டாக தெரியும். அது வறுபட்ட பிறகு தான் நம்ம முந்திரியும் கொஞ்சம் உலர் திராட்சையும் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி விட்டுட்டு நம்ம குக்கரில் ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த சக்கரை பொங்கலோடு நம்ம ஆட் பண்ணி விட்டுக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது செம சூப்பராக இருக்கும். கோயிலெல்லாம் நம்ம சக்கரை பொங்கல் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். நீங்களும் இந்த முறைப்படி ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியதான் சக்கரை பொங்கல். ஏதாவது ஸ்வீட் செய்யும் போது கேசரி அந்த மாதிரி செய்கிற இடத்துல இந்த சக்கரை பொங்கலும் நம்ம செஞ்சுக்கலாம். சூப்பரான ஒரு சக்கரை பொங்கல் நமக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.